இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கினால பதினாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுப்பேன்னு சொன்னா எவன் எடுத்துப்பான் இங்க இருக்கக்கூடிய ஆணையம் இருக்காரு அவர் வாங்குற ரெண்டு லட்சம் ரூபாயில பத்தாயிரம் ரூபாய் குறைச்ச கமிஷன் எடுத்துப்பாரா போலீஸ் கமிஷன் எடுத்துப்பாரா ஏன் உன் கார் இல்லாம ஆட்டோல போன்னு சொன்னா அதிகாரி எடுத்துப்பீங்களா அதிகாரிக்கு ஒரு நீதி தெருவில் பிறக்கிற ஒரு தொழிலாளிக்கு ஒரு நீதியா என்னையா உன் சட்டம் உன் சட்டம் கேள்வி கேட்டா போலீஸ் வச்சு அடிப்பீங்களா பத்து பன்னெண்டு நாளா போராடிட்டு இருக்கோம் நள்ளிரவுல போட்டு அடிக்கிறேன்னா எந்த வகையில் ஏற்றுக்கொள்ள முடியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக போராட்டம் தொடங்கிய சில நாளிலேயே ரிப்பன் மாளிகைகள் போராட்டம் நடத்தினோம் தூய்மை பணியாளர் கோரிக்கை நிறைவேற்ற வேண்டியது அரசாங்க கடமை என்று சொன்னோம் பத்தாம் தேதி காலை போராட்டம் கூடிய இடத்திற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளர் தோல் சண்முகம் வந்தார் அவர் வரும் போதே அவர்கிட்ட அமைச்சர்கள் நேரு அவர் பேசினாரு மாண்புமிகு அமைச்சர் சேகர்பாபு அவர் பேசினாரு அவர் பேசியதெல்லாம் கேட்டு போராட்டத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளர் கோரிக்கையை அரசின் கவனத்திற்கு எங்கள் கட்சியுடைய மாநில செயலா எடுத்து சென்றார் ஆனா என்ன நடந்தது எந்த விதமான நடவடிக்கை எடுக்கவில்லை பதிலாக என்ன செய்ய சொன்னா போலீஸை வைத்து அடித்திருக்கிறார்கள் நள்ளிரவுல அடித்திருக்கிறார்கள் நான் இன்னைக்கு காலையில பார்த்தா ரெண்டு பெண் தோழர் வந்து சிந்தாரிப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன்ல மூணே கால் மணியில வச்சு அங்க வச்சிருக்காங்க காலங்காத்தால பத்து மணிக்கு போய் நான் அந்த இன்ஸ்பெக்டர் கேக்குறேன் சார் அந்த பாதிக்கப்பட்டிருக்காங்களே மேலே அடிச்சிருக்காங்களே போய் பார்க்கலாமா சொன்னா இன்ஸ்பெக்டர் நம்ம லிமிட் இல்லைங்க நான் மேலே டிசி கிட்ட சொல்றேன் ஏசி கிட்ட சொல்றேன்றாரு

ஜீப்பே போலீஸ் ஜீப் பாத்தீங்கன்னா நம்பர் பிளேட் இல்லாத ஜீப் ஞாபகம் வச்சுக்கோங்க நம்பர் பிளேட் இல்லாம ஜீப்பை எந்த அதிகாரி பயன்படுத்தினாரு அந்த ஆளு மேல நடவடிக்கை எடுக்கணும் நீ யார் நீ சட்டம் நீங்களா முடிவு எடுத்துருக்கீங்களா எல்லாருக்கும் கான்ஸ்டியூஷன் ஒண்ணுதான் உனக்கும் ஒரு சட்டம் எனக்கும் ஒரு சட்டம் அதிகாரம் ஆடக்கூடாது புரியுதா நம்பர் பிளேட் நீ எப்படியோ கூட்டும் போவ அடிக்கும் போது போலீஸ்காரங்க பேச கேட்டுவீங்க ஆனா வண்டியில இருக்க நம்பர் பிளேட் இல்லாமலேயே ரெண்டு பெண்களை வந்து கடத்து செல்ற மாதிரி காவல்துறை கடத்து நாங்க பத்து பேர் போயிட்டு வண்டி கோர்ட் என்ன மடக்கணா இல்லங்க ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் நாங்க சரி ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலுக்கு பின்னாடி போனா ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல்ங்க சேத்துப்பட்டு போலீஸ் ஸ்டேஷன் சரி சேத்துப்பட்டு போலீஸ் ஸ்டேஷன் எங்க இருந்து சிந்தாரி பேட்டல இருந்து சென்னை நமக்கு சுத்தி காமிக்கிற ரூட் சேத்துப்பட்டு போனா குடிக்கிறது தண்ணி கொடுக்கல டீ கொடுக்கல அந்த பெண் கை வீங்கி இருக்குது ஹாஸ்பத்திரி கொண்டு கொண்டு போல அதுக்கு அப்புறம் என்ன பண்ண நான் தீபத்துக்கிட்டு நான் கிண்டிக்கு போறேன்டாங்க கிண்டிக்கு போனா கிண்டில இருந்து வேலச்சேரி போறேன்றானுங்க வேளாச்சேரி போனா அங்கே இருந்து யூ டர்ன் போட்டு சிம்சனுக்கு வந்து ஸ்பென்சர் பிளாஸால ஒரு யூ டர்ன் போட்டு அதுக்கப்புறம் எங்க கூடுமே வச்சாங்கன்னா அண்ணா சாலையில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆடா ஐயோக்கிய தான் இல்லையா அது சிந்தாரிப்பேட்டில இருந்து அண்ணா சாலை போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு வந்திருக்கு ஒட்டுமொத்த வட சென்னை மத்திய சென்னை தென் சென்னையே சுத்தி காட்டுறிய பெட்ரோல் உங்க அப்பா வீட்டு காசா என் வீட்டு வரி பணத்துல நீ பெட்ரோல் போட்டு போராளிகளை சுத்தி வைக்கிறது நீ யார் நீ உனக்கு என்ன உரிமை கொடுத்தா பதில் சொல்லு தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த பிரச்சனை தலையிடணும் எப்படிப்பட்ட அதிகாரிகள் என்ன செய்யற என்பதை பார்க்க வேண்டியிருக்கு நேத்து போராட்ட நடத்தத்துல அந்த காம்ரேட் டாக்கிஸ் யூடியூப் சேனல் கேமரா பிடிச்சா ட்ரோன் பிடிச்சா அதை தூக்கி போய் டேஷன் பிடிச்சி வச்சுக்கிறாங்க என்னையா இது அராஜகம் போலீஸ்காரன் கேமரா தூக்கி போ நிருபருடைய கேமரா தூக்கி முடியுங்களா என்ன இது நீதி இது ஜனநாயக நாடு தானே இது ஏன் இப்படிப்பட்ட ஒரு காட்டு தர்பார் நடத்துது காவல்துறை இது எப்படி வேடிக்கை பார்க்க முடியும் இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது இன்னைக்கு நீதிமன்றத்தில் நீ ரிமாண்ட் பண்ணுறதுக்கு போயிட்டீங்க இப்போ நம்ம போராட்டம் தொடர்ந்து சில மணி நேரத்துக்கு முன்னாடி தான் நீதிமன்றம் வந்து அனைவரையும் விடுதலை செய்ய சொல்லியிருக்கு நீதிமன்றம் விடுதலை செய்ய சொன்ன பிறகு தான் எல்லாரும் விடுதலை பண்றீங்க அப்ப என்ன அர்த்தம் நீதிமன்றத்துக்கிட்ட போராடி தான் விடுதலை பெற வேண்டிய சூழல் தமிழகத்தில் வந்து விட்டதாங்களா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கேள்வி எழுப்புறது அது மட்டும் இல்லை நண்பர்களே இந்த கோரிக்கை இப்போ சில நண்பர்கள் திமுக ஐடிங் நண்பர்கள்லாம் நம்மளை போட்டு அடிக்க ஆரம்பிச்சிக்கிறாங்க நான் அந்த நண்பர்கள் பார்த்து கேட்குறேன் தயவு செய்து நீ ஆரியம்மாயப்படி அண்ணாவைப்படி படி எல்லாத்தையும் பசி எங்கிட்டு வந்து பேசவா புரிதா நீ வந்து நான் ஆறு பதினஞ்சு மண்ணில் ரெண்டு மண்ணில் தனியார் விட்டுனீங்க பதினோரு மண்ணில் உடம்பு போது எங்கடா அப்போ யோ பாரியா எல்லா மண்டலம் தனியார் பயமான போது சிஐ செங்கோடி சங்கம் போராடியது என்னுடைய அப்போது தலைவர் எல் சுந்தராஜன் தலைமையில் ரிப்பன் மாளிகை உள்ள போராட்டம் நடத்தினோம் தோழர் எஸ்கே கே மகேந்திரன் தலைமையில் போராட்டம் நடத்தினோம் இப்படிப்பட்ட போராட்டத்தை அங்கே நடத்தினோம் ஒவ்வொரு இங்கே மட்டும் சென்னை மட்டும் தமிழ்நாடு முழுக்க சிஐடியு தனியார் மையம் கூடாது என்று போராடிச்சு நான் போராடும் போது நீ என் கூட வந்த அப்பதான் ரெண்டு அமைச்சர்கள் வந்து நீ வந்து ரிப்பன் மாளிகளை முதலமைச்சர் கொடுத்தாரு கடிதம் கொடுத்தது எந்த அமைச்சர் கொடுத்தா எனக்கு தெரியும் அப்பதான் கடிதமே கொடுத்தீங்க அந்த போராட்டத்தின் வாயில தான் சம்பளம் கொஞ்சம் உயர்ந்தது இப்போ ரெண்டு மண்ணில் போகும்போது தொழிலாளி வேணான்ட்டாங்கன்னா விட்டு போக வேண்டியதானே இருபத்தி சம்பளம் பதினாறாயிரம் ரூபாய் எப்படியா ஒத்துக்கும் போது வேணான்னுங்க ஒரே ஒரு விஷயம் தாங்க அரசாங்கம் என்ன செஞ்சிருக்குன்னா தொழிலாளி வேணாட்டாங்களா ரெண்டு மண்டலம் தனியார் மையம் நான் நிறுத்துறேன் மாநகராட்சி மன்றத்தை கூட்டி நாங்க வந்து ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி எப்பா உனக்கு தனியார் கொடுக்குறது ஏத்துக்க மாட்டேன்ப்பா என் தொழிலாளி எதுக்கிறான் வெயிட் பண்ண சொல்லிட்டு தொழில் தீர்ப்பாயத்துல வழக்கு இருக்குது அது என்ன வழக்கு இங்கதான் நீ கேக்கணும் இந்தியாவில எந்த மாநிலத்துல இருக்க ஒரு சட்டம் தமிழ்நாட்டுல இருக்குது அந்த சட்டத்தின் பிரகாரம் என்னன்னா தொடர்ந்து நாற்பத்தி எட்டு மாதங்கள்ல இருபத்தி நாலு மாதங்கள்ல நானூத்தி எண்பது நாள் ஒரு தொழிலாளர் வேலை செய்தார்னா அவர் நிரந்தரப்படுத்த முடியும் கண்டினியூஸா ஒரு ஃபார்ட்டி எயிட் இருபத்தி நாலு மாசத்துல நானூத்தி எண்பது நாள் வேலை செஞ்சா இந்த தொழிலாளர் என்ன கேக்குறாங்க நாங்க வந்து வேலை செஞ்சிட்டோம் பர்மனன்ட் வேணும் சொல்லிட்டு தொழில் திருப்பாயத்துல வழக்கு இருக்குது தொழில் திருப்பாயத்துல வழக்கு இருக்கும்போது கார்ப்பரேஷன் எப்படி தனியா இருக்கிடுவேன் அதான் கேள்வி இப்ப கேள்வி வந்து என்ன செஞ்சிருக்கணும் ரைட்டுப்பா தொழில் தீர்ப்பாயம் தரட்டும் ஹைகோர்ட்ல தமிழ்நாடு அரசு என்ன சொல்லிக்கணும் சார் தொழில் தீர்ப்பாயம் வழக்க வந்து ரெண்டு மாசத்துல விரைவா முடிட்டோம் முடிஞ்ச உடனே கவர்மெண்ட் ஆகிறேன்னு சொன்னா நான் கவர்மெண்ட் ஆகிறோம் இல்ல நாங்க ஏத்துட்டு போறோம் அவ்வளவுதான விஷயம் அதையே வரல அதுக்கே அரசாங்கம் வரல மாநகராட்சி வரல இதுதான் மார்க்சிஸ்ட் கட்சி முன்வைக்கக்கூடிய கேள்வி சட்ட ரீதியான கேள்வி சட்டத்தின்படி நடக்கப்படும் நாட்டில் சட்டப்படி கேட்கக்கூடிய கேள்வி இந்த கேள்விதான் தான் தொழிலாளர் முன்வைத்தார்கள் இன்றைக்கு ஒரு கொடூரமான ஒடுக்குமுறையை காவல்துறை நிறைவேற்றுகின்றது அண்ணா திமுக ஆட்சியில தான் காவல்துறை நடந்து கொண்டது நாம பார்க்காத அண்ணா திமுக ஆட்சியில் திமுக நண்பர்கள் நாம எல்லாரும் அண்ணா அதிமுக அராஜகத்தை எடுத்து போராடினோம் ஜனநாயக வேண்டும் என்று செயல்களும் எடுத்து போராடினோம் அப்படி வந்த ஒரு ஜனநாயக அரசு அதே பாதையை முன்னெடுத்தால் எப்படி சரியாக இருக்கு என்பதுதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முன்னெடுக்கக்கூடிய கேள்வி பாதிக்கப்பட்டவருக்கு நல்ல உரிய சிகிச்சை கொடுக்கணும் மனிதர்கள் மனிதர்கள் கருதுங்க ஆஃப் லைஃப் கண்ணியமா நடத்த வேண்டும் அந்த வகைக்கு அரசாங்கம் முன்வர வேண்டும் கேட்டுதான் இன்றைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சென்னை மாவட்ட சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்கிறது